AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் துலா ராசிக்காரர்கள் மே பதினாலை கடந்து விட்டால் நீங்கள் தான் ராஜா என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பாருங்க, துலா ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக எட்டாம் இடத்திலே குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். வருகின்ற மே மாதம் பதினாலாம் தேதி பாருங்க, ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் அமர இருக்கிறார். கோச்சாரத்தில் குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல அமர்வது மிகப்பெரிய சிறப்புங்க. அப்ப மே பதினாலுல இருந்து துலா ராசிக்காரர்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உண்டாக இருக்கிறது. வாழ்க்கையில எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க இருக்கிறது மே பதினாலு முதல் துலா ராசிக்காரர்களுக்கு. பாருங்க, துலாம்ங்கிறது காலபுருஷ தத்துவத்துல ஏழாவது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி அழகுக்கு காரகம் உள்ள சுக்கிர பகவான் ஆவார். துலா ராசிக்குள் சித்திரை நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்களும், சுவாதி நட்சத்திரம் நான்கு பாதங்களும், விசாக நட்சத்திரம் முதல் மூன்று பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக துலா ராசிக்காரர்கள் பாருங்க, தராசு சின்னத்தை கொண்டவர்கள். அதனால நீதி நேர்மையை பின்பற்றக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல எந்த ஒரு விஷயத்தையும் வெளிப்படையாக பேசக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல அன்புக்கு கட்டுப்படுவார்களே தவிர அதிகாரத்திற்கு கட்டுப்பட மாட்டார்கள் இந்த ராசிக்காரர்கள். அதாவது அன்பால் மற்றவர்களை கவரக்கூடியவர்கள் துலா ராசிக்காரர்கள். அதே போல வாகன யோகம், நீர் சம்பந்தப்பட்ட யோகம் துளாராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். அதே போல அதிகார மனைவி அமைவார்கள் துளாராசிக்காரர்களுக்கு. அதே போல துளாராசிக்காரர்களுக்கு எப்போதும் பணப்புழக்கம் இருக்கும். ஏன் அப்படின்னா ராசிக்கு அதிபதி சுக்கிரங்கிறதுனால. அதே போல வாசனை திரவியங்களை அதிகம் பயன்படுத்தக்கூடியவர்கள் பாருங்க துளாராசிக்காரர்கள். துளாராசிக்காரர்கள் இந்த உலகத்துல பிறந்து வாழும் போதே எல்லா சுகத்தையும் அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள் இந்த ராசிக்காரர்கள். சரி, துலா ராசிக்காரர்களுக்கு வருகின்ற மே மாதம் பதினாலு முதல் பாருங்க அதிர்ஷ்டம் ஆரம்பிக்க இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக எட்டாம் இடத்திலே குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கோச்சாரத்தில் எட்டாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் பல சிரமங்களை பார்த்திருப்பீங்க துலா ராசிக்காரர்கள். இப்போ ஒரு வருட காலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்னாம் தேதி குரு பகவான் எட்டாம் இடத்திற்கு வந்தார். அவர் கிட்டத்தட்ட எட்டாம் இடத்திற்கு வந்ததிலிருந்து பாருங்க பண கஷ்டங்கிறது துளாராசிக்காரர்களுக்கு இருக்கும். அதே போல இப்போ ஒரு வருட காலமாக நிறைய அவமானங்களை பார்த்திருப்பீங்க துளாராசிக்காரர்கள். நிறைய பேருக்கு உத்தியோக இழப்புங்கிறது ஏற்பட்டிருக்கும். இன்னும் சொல்ல போனால் கிட்டத்தட்ட பிறந்ததிலிருந்தே நான் மருத்துவ செலவு செஞ்சதே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக உடல் ரீதியாக பிரச்சனை இருந்திருக்கும். அதே போல எங்கே போனாலும் பாருங்க பண முடக்கம்ங்கிறது இருந்திருக்கும் துளாராசிக்காரர்களுக்கு. அதே போல எட்டாம் இடத்துல குரு நின்றதுனால நீங்க எவ்வளவு முதலீடு செஞ்சாலும் பாருங்க அந்த முதலீடு சார்ந்தத்துல பாருங்க முன்னேற்றம்ங்கிறது இருந்திருக்காது.
அப்ப துலா ராசிக்காரர்களுக்கு ஒரு வருட காலமாக போராட்டமான காலம் அப்படின்னு சொல்லாங்க. முக்கியமா பணம் சார்ந்த விஷயத்துல நிறைய பிரச்சனைகளை பார்த்திருப்பீங்க துலா ராசிக்காரர்கள். முக்கியமா மூன்றாம் அதிபதி குரு பகவான் எட்டாம் இடத்துல மறைந்ததுனால கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இதெல்லாம் பாருங்க நிறைய இருந்திருக்கும் துலா ராசிக்காரர்களுக்கு. அதே போல பாருங்க, இப்ப குரு பகவான் பாருங்க ஒன்பதாம் இடத்திற்கு செல்ல இருக்கிறார் வருகின்ற மே மாசம் பதினாலாம் தேதி. மே பதினாலாம் தேதியிலிருந்து பாருங்க வாழ்க்கையில உயர்ந்த ஒரு யோகம், உயர்வான வாழ்க்கை பாருங்க துளாராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. துளாராசிக்காரர்கள் கிட்டத்தட்ட இது நாள் வரையும் பார்க்காத ஒரு யோகத்தை வருகின்ற மே மாதம் பதினாலு தேதிக்கு அப்புறம் பார்க்க இருக்கிறார்கள். ஏன் அப்படின்னா துளாராசிக்காரர்களுக்கு முதல் தர யோகாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் குரு பகவான் வீட்டில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதுவும் தனக்கே உரித்தான இடத்துல ஆறாம் இடத்துல பாருங்க சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த சனிக்கு வீடு கொடுத்த குரு பகவான் பாருங்க வருகின்ற மே மாதம் பதினாலாம் தேதி ஒன்பதாம் இடத்திலே அமர இருக்கிறார். அப்ப ஆறாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்வதும் சிறப்பு. வருகின்ற மே மாதம் பதினாலாம் தேதி குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் செய்வதும் சிறப்பு. என்ன கோச்சாரத்துல பாருங்க குரு பகவான் ராசிக்கு ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்னுல சஞ்சாரம் செய்யும் போது தான் யோகத்தை கொடுப்பார். சனி பகவான் ராசிக்கு மூணு ஆறு பதினொன்னுல சஞ்சாரம் செய்யும் போது தான் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். இப்ப சனி பகவான் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார் மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து. மே மாசம் பதினாலு தேதிக்கு அப்புறம் குரு ஒன்பதாம் இடத்துல அமர இருக்கிறார். இது ராஜயோக காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில ஒரு உயர்ந்த இடத்தை பிடிக்கக்கூடிய காலம் வந்துவிட்டது மே பதினாலுக்கு அப்புறம் பாருங்க துலா ராசிக்காரர்களுக்கு. இந்த மே பதினாலு வரை பாருங்க ரொம்ப உஷாரா இருக்கணும் துலா ராசிக்காரர்கள். துலா ராசிக்காரர்களுக்கு மே பதினாலை தாண்டி விட்டால் நீங்கள் தான் ராஜா அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த ஒரு ஸ்தானம் வைக்கக்கூடிய வாய்ப்புகள் துலா ராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. சரி, மே பதினாலுக்கு அப்புறம் துலா ராசிக்காரர்களுக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்க இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொத்து வகையில் அதிர்ஷ்டம், புதுசாக இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, கார் வாங்குறது, போர் போடுறது, இதெல்லாம் பாருங்க வருகின்ற மே மாதம் பதினாலு தேதிக்கு அப்புறம் கிடைக்க இருக்கிறது துலா ராசிக்காரர்களுக்கு. அதாவது நீண்ட காலமாக வீடு கட்டணும் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த ஆசை நிறைவேறி இருக்கிறது. நீண்ட காலமாக கார் வாங்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த ஆசை நிறைவேறி இருக்கிறது. அதே போல் உயர்கல்வி படிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த ஆசைகள் நிறைவேறி இருக்கிறது. அதே போல் குடும்பத்தில் உங்களுடைய பிள்ளைகளுக்கு சுபகாரியங்கள் பண்ணணும் அப்படின்னா வருகின்ற மே மாதம் பதினாலு தேதிக்கு அப்புறம் உங்களுடைய பிள்ளைகள் வழியில் சுபகாரியங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதே போல் உங்களுடைய பிள்ளைகள் எங்கேயாவது வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்னா மே மாதம் பதினாலு தேதிக்கு அப்புறம் உங்களுடைய பிள்ளைகள் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். உங்களுடைய கௌரவ அந்தஸ்து எல்லாம் அதிகரிக்க இருக்கிறது. ஏன் அப்படின்னா குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல வந்து ஐந்தாம் பார்வையால் உங்கள் ராசியை பார்க்க இருக்கிறார். இது ஒரு பொன்னான காலம் துலா ராசிக்காரர்களுக்கு மே மாதம் பதினாலு தேதிக்கு அப்புறம்.
அப்ப துலா ராசிக்காரர்களுக்கு பாருங்க, நீண்ட காலமாக வேலை இல்லாதவர்களுக்கெல்லாம் வேலை கிடைக்க இருக்கிறது. இப்ப எட்டாம் இடத்துல ஒரு வருஷமா குரு நிற்கும் போது பாருங்க, எட்டிலே வாலி பட்டம் இழந்தார். அப்ப பட்டம் பதவிகள் பறிபோகக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கும் ஒரு வருட காலமாக. ஆனா மே மாசம் பதினாலு தேதிக்கு அப்புறம் சனிக்கு வீடு கொடுத்த குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல அமர்ந்து உங்க ராசியை பார்க்க இருப்பதனால புது வேலை கிடைக்கும். ஏன்னா சனி பகவான் தொழில்காரகன். அப்ப தொழில்காரகன் அமர்ந்த வீட்டுக்குடைய குரு உங்க ராசியை பார்க்க இருப்பதனால உங்களுக்கு புது வேலை கிடைக்க இருக்கிறது. சொந்த தொழில நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்க இருக்கிறது. புதுசா யாராவது தொழில் தொடங்கணும் அப்படின்னா மே மாதம் பதினாலு தேதிக்கு அப்புறம் கட்டாயம் தொழில் தொடங்கலாங்க. வாழ்க்கையில உங்களுடைய ஆசைகள் நிறைவேறப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே போல பிள்ளைகள் வழியில பாருங்க, உங்களுக்கு அதிர்ஷ்டம். நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க இருக்கிறது மே மாதம் பதினாலு தேதிக்கு அப்புறம். அதே போல பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க இருக்கிறது. ஒரு சிலருக்கு ரேஸு, லாட்டரி போன்ற விஷயத்துல பரிசு கிடைக்க இருக்கிறது. உங்களுடைய பிள்ளைகளுக்கு அரசாங்க வேலை கிடைக்க இருக்கிறது. நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேற இருக்கிறது துளாராசிக்காரர்களுக்கு மே மாதம் பதினாலு தேதிக்கு அப்புறம். அதே போல துளாராசிக்காரர்களுக்கு யாருக்கெல்லாம் இப்ப நான்கைந்து வருடமாக உயர் பதவி இல்லை, அதாவது நீண்ட காலமாக உயர் பதவி இல்லாதவர்களுக்கெல்லாம் உயர் பதவி கிடைக்க இருக்கிறது. ஏன் அப்படின்னா ஆறாம் இடத்துல சனி, ஒன்பதாம் இடத்துல குரு, இது இரண்டுமே பாருங்க சரியான இடத்துல சஞ்சாரம் செய்வதனால உயர்ந்த இடத்தை, அதாவது உயர்ந்த இலக்கை எட்டி பிடிக்கக்கூடிய ஒரு காலமாக துளாராசிக்காரர்களுக்கு அமையும். அப்ப துளாராசிக்காரர்களுக்கு உயர்ந்த ஸ்தானம் வைக்கக்கூடிய வாய்ப்புகள் தேடி வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அப்ப துளாராசிக்காரர்களுக்கு குரு ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் அதிர்ஷ்ட காலம். இன்னும் சொல்ல போனா உங்களுடைய பிரச்சனைகள் அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க இருக்கிறது. ஏன்னா ஓடினவனுக்கு ஒன்பதுல குருமாங்க. அப்ப எல்லா கஷ்டத்திலிருந்தும் நீங்கள் வெளிவரக்கூடிய ஒரு யோகம் துளாராசிக்காரர்களுக்கு மே மாசம் பதினாலு தேதிக்கு அப்புறம் கிடைக்க இருக்கிறது. அப்ப வாழ்க்கையில எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வுங்கிறது கட்டாயம் உண்டு. அப்ப துளாராசிக்காரர்கள் வாழ்க்கையில எவ்வளவு சிரமங்கள் இருந்தாலும் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அத்தனை பிரச்சனைகளுக்கும் மே பதினாலுக்கு அப்புறம் தீர்வு கிடைக்க இருக்கிறது. துளாராசிக்காரர்கள் வாழ்க்கையில பாருங்க ராஜ யோகத்தை அனுபவிக்கக்கூடிய காலம் வந்துவிட்டது. மே பதினாலுல இருந்து நீங்க தாங்க ராஜா அப்படின்னு சொல்லாங்க. துளாராசிக்காரர்களுக்கு அத்தனை யோகங்கள் கிடைக்க இருக்கிறது. வாழ்க்கையில ஒரு உயர்வான காலம் அப்படின்னா பாருங்க துளாராசிக்காரர்களுக்கு மே மாசம் பதினாலாம் தேதியிலிருந்து ஒரு வருஷம் வாழ்க்கையில ஒரு உயர்ந்த இடத்தை பிடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கட்டாயம் கிடைக்கும். துளாராசிக்காரர்களுக்கு இது அதிர்ஷ்ட காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த வாய்ப்பை தவற விடக்கூடாதுங்க. துளாராசிக்காரர்களுக்கு சனி பகவான் தற்போது ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். மீண்டும் உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு சனி வருவதற்கு முப்பது வருடங்கள் ஆகும். குரு பகவான் மீண்டும் ஒன்பதாம் இடத்துக்கு வருவதற்கு கிட்டத்தட்ட பன்னிரெண்டு வருடங்கள் ஆகும். அப்ப இந்த வாய்ப்பை தவற விடாதீர்கள். இந்த காலகட்டத்தில் நீங்க எதை நோக்கி ஓடுறீங்களோ அது எல்லாமே கிடைக்கும். புதுசா தொழில் தொடங்கணுமா, அதே போல சொந்த தொழில பிரகாசிக்கணுமா, வியாபாரத்துல அதிர்ஷ்டம் பெறணுமா, புது வேலை கிடைக்கணுமா, இது எல்லாத்துக்குமே சரியான காலம் அப்படின்னா துளாராசிக்காரர்களுக்கு மே மாசம் பதினாலு தேதிக்கு பிறகுதான்.
அப்போ மே மாதம் பதினாலு தேதிக்கு அப்புறம் பாருங்கள், வாழ்க்கையில் நீங்கள் நினைச்சதெல்லாம் நிறைவேற போகிறது. உங்களுடைய ஆசைகள் எல்லாம் பாருங்கள் உறுதியாக நடைபெற இருக்கிறது. இந்த காலம் வாழ்க்கையில் ஒரு மைல்கல், வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்ட காலம், வாழ்க்கையில் ராஜயோகத்தை அடையக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம் துளாராசிக்காரர்களுக்கு. துளாராசிக்காரர்கள் இழுபறியாக இருந்த அத்தனை காரியங்களும் நடக்க இருக்கிறது. இந்த மே பதினாலை தாண்டி விட்டால் நீங்கள் அதிர்ஷ்டம் பெறுவீர்கள் அப்படின்னு உறுதியாக நம்பலாம். துளாராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இது நாள் வரையும் பார்க்காத சில அதிர்ஷ்டங்களை, பார்க்காத உயர்வுகளை பார்க்க போறீங்க துளாராசிக்காரர்கள். நல்ல வாழ்க்கை துணை அமையும். கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வழக்கு வந்தால் அது சாதகமாக முடியும். கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவர முடியும். அதே போல் நோய் சார்ந்த பிரச்சனையிலிருந்து வெளிவர முடியும். இப்படி அனைத்து கஷ்டத்திலிருந்தும் வெளிவரக்கூடிய யோகத்தை உங்களுக்கு சனி பகவானும் குரு பகவானும் கொடுக்க இருக்கிறார்கள். அப்போ மே பதினாலை கடந்து விட்டால் அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு. அதாவது துலா ராசிக்காரர்களுக்கு மே பதினாலுல இருந்து ராஜயோக காலம் ஆரம்பம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.